Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அவரைக்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அவரைக்காய் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. எடுத்து வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம எப்பயுமே வந்து பொரியலுக்கு வந்து பொடிசாக கட் பண்ணிட்டோம்னா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் நல்லா பொடிசாகவே கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கம்மியாக சேர்த்தாலே போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறலாங்க. சேர்ந்து இது ரெண்டுமே நல்லா புரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கிறலாங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இது வந்து நம்மளுக்கு கலரும் மாறாமல் இன்றைக்கி பொரிக்க போகிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கின பிறகு இப்போ நம்ம அவரைக்காவை சேர்த்துடலாங்க. எப்பயுமே அவரைக்காவை சேர்த்துட்டு அதிகம் தண்ணி ஊற்றிடுறாங்க நிறையா பேர். அது வந்து கலரே மாறிடுங்க. இது அவரைக்காலாம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷத்துலேயே அவரைக்காய் வெந்துடும். அதனால் வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டாலே போதுங்க. தண்ணி அதிகம் சேர்க்காதீங்க, டேஸ்ட்டுமே மாறிடும், கசப்பு தன்மை ஆயிரும். இப்போ பாருங்கள், இது வதக்குறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக தான் தெளித்து விட்றேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தெளித்து விட்டோம்னாலே போதுங்க. தண்ணி ஊற்றவே வேண்டாம். அவ்வளோதான். தெளித்து விட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க இதை வேக வைக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நம்ம உப்பு வந்து இப்போ சேர்த்துக்கிறலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா அது வந்து ரொம்ப இதாயிரும், கடுத்து போன மாதிரி ஆயிரும். அதனால வந்து கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு மொதல் ஒரு 2 நிமிஷம், அப்புறம் ஒரு 2 நிமிஷம் தாங்க நல்லா வதங்கிரும் அவரைக்காய். பாருங்கள், மூடி போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு தண்ணியும் இஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க உப்பு அளவும் கரெக்டாக இருக்குங்க. எல்லாமே வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் அவரைக்காய் வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கி வரணும். ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்கிறலாங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு வந்து அதிக நேரம் கிளறக்கூடாது. அடுப்பையுமே வந்து சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகாது இது கிளறி எடுக்க. ஒரு 2-3 பெரட்டு பெரட்டுனாலே போதும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டு அதிகம் கிண்டக்கூடாது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு கலருமே மாறல பாருங்கள். இதே போல் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.